அண்ணே கொஞ்சம் அப்படியே ஓரத்தில் வாங்கண்ணே, ஓரத்தில் வந்து உட்காருங்க.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேட்டூர் வீரர்கள் ஆர்மி விக்னேஷ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொல்லங்கோட்டை நாடு கருப்பன் துணையோடு பொட்டாளம் எம் கே நண்பர் சின்னார் காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அதிகரை அசிஸ்டன்ட் சேர்வை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மழைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். வானத்தை வானவில்லை உடமாக நினைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலைகள் கழுத்தில் நினைத்து புறவீரரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே உழுதி உறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையை கட்டி பிடிப்போம் என வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமான பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஐயன் வளர்த்த காளையா, இல்லை ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டாமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேட்டூர் நேரங்கள் ஆர்மி விக்னேஷ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொல்லங்கோட்டை நாடு கருப்பன் துணையோடு ஒட்டானம் எம் கே நண்பர்கள் சின்ன ஒரு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடிக்கே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அதிகாலை சேவை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மழைக்கால நினைவாக நேதாஜி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழு கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு இருபிணி ஆட்டமா பலபிணி உருட்டா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா இல்லை புதுக்கோட்டை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரா நாளைய வரலாறு. அந்த வரலாறு உடைக்க போவது இரு கொம்புகளா இல்லை பதினெட்டு கைகள் கொண்ட ஒன்பது வேங்கைகளா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றியுள்ளன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றியுள்ளன. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் வருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்டின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்த வீரர்கள் ஏக்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கால் வாரி இணைக்கு ஒற்றை நாயகனா இல்லை மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி துணைத் தலைவர் திருப்புவனமுதூர் தரணிதரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலைக்கு சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள். மண் கிளறும் இரு கொம்புகளா, இல்லை மண்ணெடுத்து கை சேர்க்கும் ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள். அப்ப வாழ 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 ஒரு ஆளு மாவட்ட அரசு கவனம் வரலாம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேட்டூர் நீரேந்தன் ஆர் we Venkatesh சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொன்னங்கோட்டை நாடு கருப்பன் துணையோடு ஒத்தாரம் எம் கே ஏ நண்பர்கள் சின்ன ஒரு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடிக்கே தீர்வான் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அதிகாரி சேர்வை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குரு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் இருவழி ஆட்டமா பல விழி உருட்டலா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. மண் கிளறும் இரு கொம்புகளா, இல்லை மண்ணெடுத்து கை சேர்க்கும் பதினெட்டு கைகளா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் மைக் செட் உபயோகம் செய்த அருமை மாமா ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மைக் செட் உபயோகம் செய்த பால்பண்ணை பி ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டு, சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தீர்க்க சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கண்டாங்கி வெட்டி உன் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த ஸ்ரீ மந்தை கருப்பண சாமி கோவில் காலை அருளால் ஆடுது மாறு தெரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு. திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா?
சீக்கிரம் கைது வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை. சீக்கிரம் கைதட்டி அப்ப ஆளுவாரு சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாக விடுத்துங்க. அப்போ ரெண்டு பேர் காயப்பட்டாத ஒரு ஆள் இறங்க. சீக்கிரம் கைதட்டி வீரர்கள் உற்சாக விடுத்துங்க. வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். அடே சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துக்கங்க. ரெண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆள் உள்ள இறங்கிக்கலாம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேட்டூர் வீரர்கள் ஆர்மி வெங்கடேஷ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் குன்னங்கோட்டை நாடு கருப்பன் துணையோடு கருப்பன் துணையோடு எம் கே நண்பர்கள் சின்ன ஒரு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த சின்ன பையன்
அந்த காலை அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி ஒரு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்றுள்ள கண்டாங்கிப்பட்டி கிராம நிர்வாக துணை உதவியாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் எல்லைப்படை வீரர் வேட்டூர் வீரர்கள் ஆர்மி வெங்கடேஷ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையா காலை இறக்கலாம். மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்.